விஷத்தை குடிச்சு சாகணும்னு சொல்லிட்டான். அவனுக்கு தண்டனை கொடுத்தாச்சு. என்ன அதுக்கு தப்பு பண்ணார் அவரு? அறிவை பரப்புனார், சிந்திச்சு பாருன்னு சொன்னார். அங்கே ஆட்சி செய்து கொண்டிருந்தவங்களுக்கு அது பிடிக்கல. அது என்ன சிந்திக்க சொல்கிறான்? சிந்திச்சா நம்மளை வச்சுக்க மாட்டானே. சிந்திக்க ஆரம்பிச்சா நம்மளை விட்டுருவான். அப்போ சிந்திக்காம இருக்கிறது தான் அவனுடைய விருப்பம். எதா இருந்தாலும் ஏன் எதற்கு என்று கேள்னு சொல்லிவிடுகிறார். ரொம்ப பேருக்கு தந்தை பெரியாரை பிடிக்காது. ஏன் தெரியுமா? அவர் யோசிக்க சொல்றார், சிந்திச்சு பாருங்கிறார். நமக்கு தான் அது நம்பிட்டு போயிடுறது தான் நல்லது. அதில் இடையில போய் சிந்திக்கிறதுக்கெல்லாம் நம்ம வச்சுக்க மாட்டோம். சிந்திச்சு பாருடா அப்படிம்பார். கடைசியில் பேச்சை முடிக்கிற போது பெரியார் எப்படி முடிப்பார் தெரியுமா? ஒவ்வொரு கூட்டத்திலையும் நான் சொல்கிறேனேன்னு நீ நம்ப வேண்டாம், நீ யோசனை பண்ணி பாரு, வீட்டில் போய் நான் சொன்னது உன்னுடைய அறிவுக்கு ஒத்து வந்தால் ஏற்றுக்கோ, இல்லைன்னா தூக்கி போடு. அதுதான் அறிஞர்கள் பேசுறது. அதுதான் பேசுனா சாக்ரடீஸ். சாக்ரடீஸ் வேற ஒன்றும் சொல்லலை, சிந்திச்சு பார், உன்னையே நீ அறிவாயின்னு. முதல்ல ஒன்றை உனக்கு தெரியுமான்னு கேளு அப்படின்னு. நான் யாருங்கிறது எனக்கு தெரியணும்ல, என்னையே எனக்கு தெரியலன்னா இவரை எப்படி எனக்கு தெரியும்? அப்போ தண்டனை கொடுத்துட்டான். நீ சொன்னதெல்லாம் வாபஸ் வாங்க, நான் வாங்க முடியாதுங்க, நான் தப்பாக சொல்லியிருந்தா வாபஸ் வாங்குவேன், நான் சரியாக தானே சொன்னேன். இந்த மதம் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, அதில் சொல்லியிருக்கிறதுக்கு மீறி வேற ஏதாவது சொன்னால் கோபம் வருது. இப்போ கோப்பர்னிக்கஸ் என்னங்க சொன்னான்? பூமி உருண்டையாக இருக்குன்னு சொன்னான். இதில் ஏதாவது தப்பு இருக்கோ? அந்த மத தலைவர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணா, போப்பாண்டவர்லாம் சேர்ந்து எங்கள் வேத நூலில் இருக்கிறத மாற்றி நீ சொல்கிற, வாபஸ் வாங்குன்னா வாபஸ் வாங்க மாட்டேன்னா உனக்கு கொலை தண்டனை, கொன்னுட்டாங்க. இப்போ இருக்கிற போப்பாண்டவர் என்ன பண்ணுறாரு? முந்தி நடந்ததுக்கு மன்னிப்பு கேட்குறாரு. அது கேட்டால் என்ன, கேட்காட்டி என்ன, ஏன் கேட்குறார்? அவன் செத்துவிட்டான், அவனை சாகடிச்சிட்டான். என்ன சொன்னான்? ஒன்று உருண்டையாக இருக்குன்னு சொல்கிறான், யோசிச்சு பாரு, ஒத்துக்க முடியுதான்னு பாரு. அவன் பல பல காரணம் சொல்லி பூமி உருண்டையாக இருக்குன்னு சொல்கிறான். புறப்பட்ட இடத்துக்கே வந்து சேரலாண்டான்னு சொல்கிறான். உருண்டையாக இருந்தால் தானே வர முடியும், தட்டையாக இருந்தால் போய் விழுந்துட மாட்டேன் கேட்குறான். அது சரிதானேன்னு யோசிக்க வேண்டாமோ?
அதான் அப்படி தண்டனை கொடுத்தாச்சு. நாளைக்கு காலையில் அவனுக்கு விஷம் கொடுக்க போகிறாங்க. இன்னைக்கு ராத்திரி சிறையில் இருக்கிறான். இருக்கிற போது அவனுடைய அடுத்த அறையில் ஒரு இருக்கிற சிறையில் இருக்கிற ஒருத்தன் பாட்டு பாடிட்டு இருக்கான். பாட்டு பாடுறான், ஒரு நாட்டுப்புற பாட்டு பாடுறான். சாக்ரட்டிஸ் இது வரைக்கும் அந்த பாட்டு கேட்டதில்லை. அதோட கருத்து ரொம்ப நல்லா இருக்கு. இந்த சிறை காவலனை கூப்பிடுறார். அந்த ஆளை நான் பார்க்கணும், பார்க்க முடியுமான்னு கேட்குறாரு. எதுக்குங்கிறார். அவன் பாடின பாட்டு நல்லா இருக்கு, அது யார் எழுதுனா, எங்கே நீ கற்றுக்கிட்டேன்னு அவன்கிட்ட தெரிஞ்சுக்கணும்னா அவனை கூப்பிடுங்க, இன்னும் ஒரு தடவை பாட சொல்லி கேட்கணுங்கிறார். ஏண்டா காலையில் சாவ போகிற நீ இதை தெரிஞ்சான்னா உனக்கு தெரியாட்டி என்ன, எவனும் சாவ போகிறவன் என்ன நினச்சிக்கிட்டு இருப்பான், ஐயோ உயிர் போக போகுதுன்னு அழுதுகிட்டு இருப்பான். நீ ஏன் அதை அல்ல இல்லை அவரை கூப்பிடுங்க. கூப்பிட்டு அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறார். அப்போ அந்த கூட இருந்தவங்களாம் கேட்குறான், அனிட்டஸ்ன்னு ஒருத்தன் அவன் கேட்குறான், இப்போ என்னத்துக்கு அவனை முறையாக கூப்பிட்டு கேட்ட அப்படின்னா, இல்லைப்பா சாகிறதுக்கு முந்தி ஒன்று தெரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தும் தெரிஞ்சுக்காம செத்துறப்படாது பாரு. சார் எவ்வளவு பெரிய சிந்தனை சார். தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு ஒன்று இருந்தது, தெரிஞ்சுக்காம செத்துட்டோன்ட்டு எதுக்குடா சாவுற போது இன்னும் ஒன்னையும் தெரிஞ்சுக்கிட்டு சாபமே. ஏதோ இருக்கேன். ஒரு உற்சாகமாக பேசுகிறவங்களே பார்க்க முடியாது. நல்லா தான் இருப்பான், சொல்கிற போது பார்த்தீங்க ஏதோ இருக்கேம்மா. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவான், ஏதோ உங்கள் புண்ணியத்தில் இருக்கேம்மா. நம்மக்கிட்ட இருக்கிற புண்ணியமே ரொம்ப குறைச்ச, அதில் அவர் பங்கு கேட்குறார். என்ன உங்கள் புண்ணியத்தில் நான் இருக்கேம்மா, ஓசியிலேயே வாழ்கிறவனாக இருப்பான், உங்கள் புண்ணியத்தில் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஆனால் அப்படி இல்லாமல் வாழ்க்கை என்பது எதுக்கு அப்படின்னு கேட்டால் நல்லா வாழ்கிறதுக்கு தான், சந்தோஷமாக வாழணும். நான் எங்கள் ஐயாவை பார்த்தோன்னே ஒன்று தெரிஞ்ச, ஐயாவும் இவங்களும் ரெண்டு பேரும் ஒரு ஷேர் ஹோல்டர் மாதிரி, ஒரு பங்குதாரர்கள் மாதிரி பேசினாங்க. ஐயா சொன்னார், கல்வி அதாவது கல்லுதல்னு சொன்னீங்க. நீங்கள் தானுங்களே சொன்னீங்க. கல்வின்னா என்ன அர்த்தம்னா, கல்விங்கிறது எப்படி வருதுன்னா, கல் அப்படின்னா தோண்டு, அவர் தோன்றவர்.
தோன்றவர் முன்னிலை வகிக்கிறார். சிறப்பு சொற்பொழிவு ஆற்ற வந்தவர் சொல்றாரு, கல்றதுன்னா தோன்றது. அதாவது உங்ககிட்ட இருந்து தான் கல்வியே தோன்றுதுங்கிறார். கல்லுதல், தோண்டுதல், தோண்டி எடுக்கிறது. ஒரு ஒரு திருக்குறள் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சது, தொட்டனைத்து ஊரும் எல்லாருக்கும் தெரியும். மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊரும் அறிவு. இதானுங்களே, இதுக்கு என்னங்க அர்த்தம்? தோண்ட தோண்ட தண்ணி ஊறும், படிக்க படிக்க அறிவு பெருகும். இதானே? நான் உங்களை கேட்குறேன், எல்லா இடத்துலையும் தோண்டினா தண்ணி வருமா சார்? எங்கள் ஊரில் ஒரு இரநூறு முந்நூறு அடி தோண்டினா கூட தண்ணி வர மாட்டேங்குது சார். தண்ணி வரும் எங்கன்னா தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆறு இருக்குது பாருங்க. தண்ணி ஓடினாதான் ஆறுன்னு நீங்கள் சொன்னீங்க, நகர்ந்தாதான் அது ஆறுன்னு சொன்னீங்க. போய் போய்கிட்டே இருக்குல்ல, தண்ணி போய்கிட்டே இருக்கக்கூடிய, ரொம்ப நாள் காஞ்சி கிடந்தாலும் இருக்காது. ஓடிக்கிட்டு இருக்கிற ஆறு இப்போ ஒரு மாதமாக தண்ணி இல்லை, அவ்வளோதான் அப்படின்னு இருந்தால் அதில் நீங்கள், அதுக்காக தான் திருவள்ளுவர் ரொம்ப கவனமாக சொல்கிறார், மணற்கேணின்னார். நான் உங்களை கேட்டேன், மலையை தோண்டுவீங்களான்னு. இல்லை, நாங்கள் மண்ணை தான் தோண்டுவோங்கிறார். ஐயாட்ட கேட்டேன், அவங்க சொன்னாங்க, நான் மணலை தான் தோண்டி நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி, அஞ்சு அடி பத்து அடி தோண்டி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி. தொ தொடுதல்னா தோண்டுதல்னு அர்த்தம். தொட்டணைத்து ஊறும் மணற்கேணி. மணற்கேணியில் எவ்வளவுக்கு எவ்வளவு தோன்றமோ அவ்வளவுக்கு அவ்வளவு தண்ணி வரும். தோ கொஞ்சம் தூரம் மண்ணை தோண்டிட்டு, எங்கள் ஊர் பக்கத்தில் கொஞ்சம் மண்ணை தோண்டிட்டு அங்கே தண்ணி வரும், அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. அப்புறம் வர்றவங்க இன்னும் கொஞ்சம் தோண்டுவாங்க, இன்னும் கொஞ்சம் தண்ணி வரும், அதை எடுத்துக்குவோம். திருவள்ளுவர் அதை சொல்கிறாரு, தொட்டணைத்து ஊறும் மணற்கேணி. தோன்ற அளவுக்கு தண்ணி ஊறும். அறிவு படிக்கிற அளவுக்கு வரும். எவ்வளவு நாம் படிக்கிறோமோ அவ்வளவுக்கு வரும். நான் கேட்குறேன், சகாரா பாலைவனத்தில் எவ்வளவு தோன்றினாலும் தண்ணி வருமா? அதுவும் மணல் தான். மணலில் தோண்டினாலும் தண்ணி வராது. அப்போ என்னன்னா, இதுக்கு என்ன அர்த்தம்னா, கீழே தண்ணி இருந்தால் தோன்றினா வரும். தண்ணி கீழே இருக்கணும். அறிவு உள்ளவன் படித்தா பெருகும். அறிவு இல்லாதவனே உலகத்தில் கிடையாது. எல்லாருக்கும் அறிவு உண்டு. இப்போ எதை தோண்டி எடுக்கணுங்கிறாரு? நம்மகிட்ட இருக்கிற அறியாமையை நீக்கினால் அறிவு வெளிப்படும்.
அறியாமையை எடுத்துட்டோம்னா அறி திருவள்ளுவர் இன்னொரு குறள்ல சொல்றாரு, அரிதோறும் அறியாமை கண்டற்றால். இன்னைக்கு ஒன்று தெரிஞ்சுக்கிட்ட போதுதான்ப்பா எனக்கு தெரியுது, நேத்திக்கு இது தெரியாம இருந்தது, நேத்தி நாம இது தெரியாத முட்டாள தானே இருந்தோம், இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோமே அப்படின்னு நினைக்கிறோம். அரிதோறும் அறியாமை கண் காண்பது போல ஒவ்வொரு நாளும் ஒன்று ஒன்று தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நேத்தி இது தெரியாமல் இருந்ததுங்கிறது. சாக்ரட்டிஸு அவன் எவ்வளோ பெரிய அறிஞனுங்கிறதுக்கு விஷத்தை குடித்து சாகணும்னு சொல்லிட்டு அவனுக்கு தண்டனை கொடுத்தாச்சு. என்ன அதுக்கு தப்பு பண்ணார் அவர்? அறிவை பரப்புனார், சிந்திச்சு பாருன்னு சொன்னார். அங்கே ஆட்சி செய்து கொண்டிருந்தவங்களுக்கு அது பிடிக்கல. அது என்ன சிந்திக்க சொல்கிறான்? சிந்திச்சா நம்மளை வச்சுக்க மாட்டானே, சிந்திக்க ஆரம்பிச்சா நம்மளை விட்டுருவான். அப்போ சிந்திக்காம இருக்கிறது தான் அவனுடைய விருப்பம். எதா இருந்தாலும் ஏன் எதற்கு என்று கேள்னு சொல்லிவிடுகிறார். ரொம்ப பேருக்கு தந்தை பெரியாரை பிடிக்காது. ஏன் தெரியுமா? அவர் யோசிக்க சொல்றார், சிந்திச்சு பாருங்கிறார். நமக்கு தான் அது நம்பிட்டு போயிடுறது தான் நல்லது. அதில் இடையில போய் சிந்திக்கிறதுக்கெல்லாம் நம்ம வச்சுக்க மாட்டோம். சிந்திச்சு பாருடா அப்படிம்பார். கடைசியில் பேச்சை முடிக்கிற போது பெரியார் எப்படி முடிப்பார் தெரியுமா? ஒவ்வொரு கூட்டத்திலையும் நான் சொல்கிறேனேன்னு நீ நம்ப வேண்டாம், நீ யோசனை பண்ணி பாரு, வீட்டில் போய் நான் சொன்னது உன்னுடைய அறிவுக்கு ஒத்து வந்தால் ஏற்றுக்கோ, இல்லைன்னா தூக்கி போடு. அதுதான் அறிஞர்கள் பேசுறது. அதுதான் பேசுனா சாக்ரடீஸ். சாக்ரடீஸ் வேற ஒன்றும் சொல்லலை, சிந்திச்சு பார், உன்னையே நீ அறிவாயின்னு. முதல்ல ஒன்ன உனக்கு தெரியுமான்னு கேளு அப்படின்னு. நான் யாருங்கிறது எனக்கு தெரியணும்ல, என்னையே எனக்கு தெரியலன்னா இவரை எப்படி எனக்கு தெரியும்? அப்போ தண்டனை கொடுத்துட்டான். நீ சொன்னதெல்லாம் வாபஸ் வாங்க, நான் வாங்க முடியாதுங்க, நான் தப்பாக சொல்லியிருந்தா வாபஸ் வாங்குவேன், நான் சரியாக தானே சொன்னேன். இந்த மதம் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, அதில் சொல்லியிருக்கிறதுக்கு மீறி வேற ஏதாவது சொன்னால் கோபம் வருது. இப்போ கோப்பர்னிக்கஸ் என்னங்க சொன்னான்? பூமி உருண்டையாக இருக்குன்னு சொன்னான். இதில் ஏதாவது தப்பு இருக்கோ? அந்த மத தலைவர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணா, போப்பாண்டவர்கள்லாம் சேர்ந்து எங்கள் வேத நூலில் இருக்கிறத மாற்றி நீ சொல்கிற, வாபஸ் வாங்குன்னா. வாபஸ் வாங்க மாட்டேன்னா உனக்கு கொலை தண்டனை. கொன்னுட்டாங்க. இப்போ இருக்கிற போப்பாண்டவர் என்ன பண்ணுறாரு? முந்தி நடந்ததுக்கு மன்னிப்பு கேட்குறாரு. அது கேட்டால் என்ன, கேட்காட்டி என்ன, ஏ கேட்குறார். அவன் செத்துவிட்டான், அவனை சாகடிச்சிட்டான். என்ன சொன்னான்? ஒன்று உருண்டையாக இருக்குன்னு சொல்கிறான். யோசிச்சு பாரு, ஒத்துக்க முடியுதான்னு பாரு. அவன் பல பல காரணம் சொல்லி பூமி உருண்டையாக இருக்குன்னு சொல்கிறான். புறப்பட்ட இடத்துக்கே வந்து சேரலாண்டான்னு சொல்கிறான். உருண்டையாக இருந்தால் தானே வர முடியும், தட்டையாக இருந்தால் போய் விழுந்துட மாட்டேன் கேட்குறான். அது சரிதானேன்னு யோசிக்க வேண்டாமோ? அதான் அப்படி தண்டனை கொடுத்தாச்சு. நாளைக்கு காலையில் அவனுக்கு விஷம் கொடுக்க போகிறாங்க. இன்னைக்கு ராத்திரி சிறையில் இருக்கிறான். இருக்கிற போது அவனுடைய அடுத்த அறையில் ஒரு இருக்கிற சிறையில் இருக்கிற ஒருத்தன் பாட்டு பாடிட்டு இருக்கான். பாட்டு பாடுறான், ஒரு நாட்டுப்புற பாட்டு பாடுறான். சாக்ரடீஸ் இது வரைக்கும் அந்த பாட்டு கேட்டதில்லை. அதோட கருத்து ரொம்ப நல்லா இருக்கு. இந்த சிறை காவலனை கூப்பிடுறார். அந்த ஆளை நான் பார்க்கணும், பார்க்க முடியுமான்னு கேட்குறாரு. எதுக்குங்கிற? அவன் பாடின பாட்டு நல்லா இருக்கு, அது யார் எழுதுனா, எங்கே நீ கற்றுக்கிட்டேன்னு அவன்கிட்ட தெரிஞ்சுக்கணும்னா அவனை கூப்பிடுங்க, இன்னும் ஒரு தடவை பாட சொல்லி கேட்கணுங்கிறார். ஏண்டா காலையில் சாவ போகிற நீ இதை தெரிஞ்சான்னா உனக்கு தெரியாட்டி என்ன? எவனும் சாவ போகிறவன் என்ன நினச்சிக்கிட்டு இருப்பான்? ஐயோ உயிர் போக போகுதுன்னு அழுதுகிட்டு இருப்பான். நீ ஏன் அதை அல்ல இல்லை அவரை கூப்பிடுன்னு கூப்பிட்டு அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறார். அப்போ அந்த கூட இருந்தவங்களாம் கேட்குறான், அனிட்டஸ்ன்னு ஒருத்தன் அவன் கேட்குறான், இப்போ என்னத்துக்கு அவனை முறையாக கூப்பிட்டு கேட்ட அப்படின்னா, இல்லைப்பா சாகிறதுக்கு முந்தி ஒன்று தெரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தும் தெரிஞ்சுக்காம செத்துறப்படாது பாரு. சார் எவ்வளவு பெரிய சிந்தனை சார். தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு ஒன்று இருந்தது, தெரிஞ்சுக்காம செத்துட்டோன்ட்டு எதுக்குடா சாவுற போது இன்னும் ஒன்றையும் தெரிஞ்சுக்கிட்டு சாபமே. அதுதான் அறிவை தேடு அப்படின்னா தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். எது வரைக்கும் தெரிஞ்சுக்கலாம்? திருவள்ளுவரை கேட்டால் சொல்லுவார், எது வரைக்கும் தெரிஞ்சு, எத்தனை வயசு வரைக்கும் படிக்கலாம்?
திருவள்ளுவர் சொல் சாவுற வரைக்கும் படிக்கலாம். நீ நூறு வயசுல செத்தினா நூறு வயசு வரைக்கும் படி, தொண்ணூற்றி எட்டுல செத்தினா தொண்ணூத்தி எட்டு வரைக்கும் படி. என்னைக்கு சாந்துணையும் கல்லாதவார் யாதானும் நாடாமால் ஊராமால் என் ஒருவன் சாந்துணையும் கல்லாதவார். டேய், உனக்கு எல்லா நாடும் உன் நாடுன்னு ஆகணும்னா இவர் எல்லா நாட்டுக்கும் போயிட்டு விட்டார். ஒன்னே ஒன்று தான் இவருக்கு முதல் என்ன, கல்வி தான். அந்த கல்வியை வச்சுக்கிட்டு ஊரில் உலகம் பூரா சுற்றி வந்துட்டார். ஆமால் எந்த நாடாக இருந்தாலும் என்னுடைய நாடு, யாதானும் ஊராமால் எல்லா ஊரும் என் ஊர், யாதும் ஊரே யாவரும் கேளிர், எல்லா ஊரும் என் ஊர் தான், எல்லாரும் என் உறவினர்கள், யாவரும் கேளிர். அது சொல்றார், யாதானும் நாடாமால் ஊராமால் என் ஒருவன் சாந்துணையும் கல்லாதவாறு அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் எப்படா நீ சாவர வரைக்கும் படிக்காம இருந்த, சாந்துணையும் கல்லாதவாறு அப்படின்னு சொல்றார். ஆக எது வரைக்கும் படிக்கலாம்? கடைசி வரைக்கும் படிக்கலாம், கடைசி வரைக்கும் தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கை என்பது உட்கார்ந்து அழுவுறதுக்கு அல்ல, அழவே வேண்டாம். பட்டினத்தார் பார்க்குறாரு, செத்து போனவனை தூக்கிட்டு நாலு பேர் அழுதுகிட்டே போனான். அதுக்கு அவர் சொல்றாரு, செத்த பிணத்தை சாக போகும் பிணங்கள் தூக்கி கொண்டு அழுது கொண்டு போகின்றன. இவன் நாளைக்கு சாக போறான், என்னமோ இன்னைக்கு செத்தவனை பார்த்துட்டு இவர் அழுகுறார். இல்லை, நான் எது எது வரைக்கும் வாழ முடியுமோ அவ வரைக்கும் வாழ்ந்தாதான் அவன் மனுஷன். கடைசி வரைக்கும் வாழ தெரிஞ்சிருக்கணும், தெரிஞ்சிருக்கணும், வாழணும். வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படின்னா நாம் ஒன்று சொல்கிறோம் பாருங்க, ஒன்றே ஒன்று, என் தலையில் அதை தான் சார் எழுதியிருக்காம்மா, என் தலையில் அதான் என்னமோ இவர் தலையில் மொட்டை அடித்து பார்த்தது மாதிரியா இல்லை எழுதியிருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு என்ன இதில் அதான் எழுதியிருக்கு அப்படிமா. குன்றக்குடி அடிகளார் சொல்லுவார், தலையில் பிரம்மா எழுதியிருக்கான்னு சொல்கிறானே, இது சாத்தியமா, இது நடக்குமா? ஏன்னா பார்பர் ஷாப்பில் முடி வெட்டிக்க போகிறவன் கொஞ்ச நேரம் தலையை காட்ட மாட்டேங்கிறான், இங்கே ஆட்டுறான் அங்கே ஆட்டுறான். இவனா எழுதி முடிக்கிற வரைக்கும் காட்டியிருப்பான்.
எழுதி முடிக்கிற வரைக்கும் இவன் காட்டுவாங்கிறீங்க நீங்கள் அப்படிம்பார் அவர். எதையுமே காரிய சாத்தியமாக நினச்சிப்பார், எது முடியுமோ அப்படி நினச்சிப்பார். அவர் ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சி சொல்லுவார். குன்றக்குடி அடிகள் ஒருத்தர் பழனி பழனிக்கிட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளவர் வாழை தோட்டம் போடுறார். போடும்போது அவர் வேண்டிக்கிறார், சாமிகிட்ட வேண்டிக்கிறார், முருகா நல்லா விளைஞ்சதுன்னா, தாரெல்லாம் நல்லா பெருசு பெருசாக வந்ததுன்னா முதல் தார் வெட்டி உனக்கு கோயில் கொடுத்துட்றேன். நல்லா விளைஞ்சுது. ஒரு தார் பார்த்தா ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்கு, பெரிய பெரிய காய் அருமையாக இருக்கு, எல்லாம் மலை வாழை. முதல் தாரை வெட்டினார், நானூற்றி ஐம்பது காய் இருக்குது, இவ்வளோ உயரம் இவ்வளோ உயரம் வச்சு சாக்கை மூடி பழுக்க வச்சு வீட்டில் ஒருத்தன் வேலை செய்கிறான், அவனை கூப்பிட்டு இந்தா இதை கொண்டு போய் பழனி கோயிலில் கொடுத்துட்டு வா. அந்த கோயில் அதிகாரி இருப்பார், ஈஓ இருப்பார், அவர்கிட்ட பழம் வந்துன்னு ஒரு சீட்டு எழுதி வாங்கிட்டு வாடா அப்படின்னு. அதில் நானூற்றி ஐம்பது பழம் இருக்கு. எண்ணிட்டார். கொடுத்துட்டு சான்று ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வா அப்படிங்கிறார். சரியான்னு தூக்கிட்டு போகிறான். சாமிக்கு தாறு கொடுத்து அனுப்பணுங்கிற நினப்பு இருந்ததே தவிர தூக்கிட்டு போகிறவனுக்கு சோத்துக்கு பத்து ரூபா கொடுக்கணும்னு நினைப்போம் இல்லை. தூக்கிட்டு எவ்வளோ தூரம் போகிறான்ல, தாரை தூக்கிட்டு அவனுக்கு போகிற வழியில் பசிக்குமே கொடுக்கணும்னு அவருக்கு அந்த ஞாபகம் வரல. கொண்டு கொடுத்துட்டு ரசீது வாங்கிட்டு வா அப்படின்ட்டாரு. போயிட்டான். போகிற வழியில் அவனுக்கு காலையிலையும் அவன் சாப்பிடல, வெயிலில் போகிறான், பசியாக இருந்தது, இறக்கி வச்சான். ஒரு ஆறு பழத்தை பிச்சு தின்னுட்டான். அவன் என்ன பண்ணுவான், பசி தாங்கலை, ஆறு பழத்தை தின்னுட்டான். கொண்டு போய் கொடுத்தான்.
ரசீது வாங்கிட்டு சொன்னாங்க ஐயா அப்படின்னு கொண்டு ஈவோகிட்ட சொன்னான். அந்த ஈவோ என்ன பண்ணார், எண்ணி பாருடான்னார். ஒருத்தனை விட்டு என்ன சொன்னார், நானூற்றி நாற்பத்தி நாலு பழம் இருந்துச்சு, ஆறு தான் போயிட்டு இல்லை, நானூற்றி நாற்பத்தி நாலு பழங்கள் வந்து சேர்ந்தன அப்படின்னு எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டார். அதை வாங்கிட்டு வந்து இவன் கொடுத்தான் இவர்கிட்ட. டேய் என்னடா நானூற்றி ஐம்பது கொடுத்தேன், நானூற்றி நாற்பத்தி நாலு அந்த ஆள் எழுதியிருக்கான், ஆறு எங்கடான்னா. சாமி பசியாக இருந்தது, நான் சாப்பிட்டேன், என்னால் தாங்க முடியலைங்க, அதனால் ஏண்டா சாமிக்கு கொடுத்தது நீ தின்ன? ஏண்டா சாமிக்கு பூஜைக்காக கொடுத்தது பஞ்சாமிர்தத்துக்காக நான் கொடுத்து அனுப்புனேன், அதை நீ தின்னிருக்கியே பாவி, உருப்பிடுவியா போவையா வருவியான்னா பெரிய ஒரு சாட்டை எடுத்துட்டு வந்து அடி பின்னி விட்டார். இந்த பயலை கட்டி போடுறா தூணில் அப்படின்னு. முருகனுக்கு கொடுத்தா இந்த பையன் தின்றுருக்கிறான். முடிஞ்சது. ராத்திரி படுக்கிறாரு, சாப்பிட்டுட்டு தூக்கம். தூக்கத்தில் முருகன் வர்றான், கனவுல முருகன் வர்றான். பா, நீ அனுப்புன வாழைப்பழம் ரொம்ப ருசியாக இருந்துச்சுப்பா, ரொம்ப நல்லா இருந்தது. இவ்வளவு ருசியான பழம் நான் இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லை. ஆறு பழம்னாலும் ஆறு பழம் என்ன பழம் தெரியுமான்னார். என்ன ஆறா? நானூற்றி நாற்பத்தி நாலு இல்லை கோயில், அது எனக்கு தெரியாது, கோயிலுக்கு கொடுத்ததை பற்றி எனக்கு தெரியாது. அந்த ஏழை சாப்பிட்டான் பாரு ஆறு பழம், அது நேரடியாக எனக்கு தான் வந்ததுன்னார். என்னங்க அதுக்கு அர்த்தம்? என்ன அர்த்தம்? அவர் ஒரு மடாதிபதி, அவர் சொல்றார், ஏழை எளிய மக்களுக்கு உதவுவதுதான் இறைவனுக்கு சேரும்.
கொடையளி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர் கொளி முயூவ விளக்க உரை. கொடை, அருள், செங்கோல் முறை, தளர்ந்த குடிமக்களைக் காத்தல் ஆகிய நான்கும் உடைய அரசன் அரசர்க்கெல்லாம் விளக்கு போன்றவன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தேவைப்படுவோர்க்கு தேவையானவற்றைக் கொடுப்பது, எதிர்கட்சியினரிடமும் இனிதாய் பேசுவது, நீதி விளங்கும் ஆட்சி செய்வது, மக்களைப் பாதுகாப்பது இவை நான்கையும் உடையதே அரசுகளுக்கு விளக்கு போன்றது. கலைஞர் விளக்க உரை. நலவாழ்வுக்கு வேண்டியவற்றை வழங்கியும் நிலையுணர்ந்து கருணை காட்டியே. கொடையளி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர் கொளி முயூவ விளக்க உரை. கொடை, அருள், செங்கோல் முறை, தளர்ந்த குடிமக்களைக் காத்தல் ஆகிய நான்கும் உடைய அரசன் அரசர்க்கெல்லாம் விளக்கு போன்றவன்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தேவைப்படுவோர்க்கு தேவையானவற்றைக் கொடுப்பது, எதிர்க்கட்சியினரிடமும் இனிதாய் பேசுவது, நீதி விளங்கும் ஆட்சி செய்வது, மக்களை பாதுகாப்பது இவை நான்கையும் உடையதே அரசுகளுக்கு விளக்கு போன்றது. கலைஞர் விளக்க உரை. நலவாழ்வுக்கு வேண்டியவற்றை வழங்கியும் நிலையுணர்ந்து கருணை காட்டிய கொடையளி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர் கொளி முயூவ விளக்க உரை. கொடை, அருள், செங்கோல் முறை, தளர்ந்த குடிமக்களைக் காத்தல் ஆகிய நான்கும் உடைய அரசன் அரசர்க்கெல்லாம் விளக்கு போன்றவன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தேவைப்படுவோர்க்கு தேவையானவற்றைக் கொடுப்பது, எதிர்க்கட்சியினரிடமும் இனிதாய் பேசுவது, நீதி விளங்கும் ஆட்சி செய்வது, மக்களை பாதுகாப்பது இவை நான்கையும் உடையதே அரசுகளுக்கு விளக்கு போன்றது. கலைஞர் விளக்க உரை. நலவாழ்வுக்கு வேண்டியவற்றை வழங்கியும் நிலையுணர்ந்து கருணை காட்டிய கொடையளி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர் கொளி முயூவ விளக்க உரை. கொடை, அருள், செங்கோல் முறை, தளர்ந்த குடிமக்களைக் காத்தல் ஆகிய நான்கும் உடைய அரசன் அரசர்க்கெல்லாம் விளக்கு போன்றவன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தேவைப்படுவோர்க்கு தேவையானவற்றைக் கொடுப்பது, எதிர்க்கட்சியினரிடமும் இனிதாய் பேசுவது, நீதி விளங்கும் ஆட்சி செய்வது, மக்களை பாதுகாப்பது இவை நான்கையும் உடையதே அரசுகளுக்கு விளக்கு போன்றது. கலைஞர் விளக்க உரை. நலவாழ்வுக்கு வேண்டியவற்றை வழங்கியும் நிலையுணர்ந்து கருணை காட்டிய கொடையளி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர் கொளி முயூவ விளக்க உரை. கொடை, அருள், செங்கோல் முறை, தளர்ந்த குடிமக்களைக் காத்தல் ஆகிய நான்கும் உடைய அரசன் அரசர்க்கெல்லாம் விளக்கு போன்றவன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தேவைப்படுவோர்க்கு தேவையானவற்றைக் கொடுப்பது, எதிர்க்கட்சியினரிடமும் இனிதாய் பேசுவது, நீதி விளங்கும் ஆட்சி செய்வது, மக்களை பாதுகாப்பது இவை நான்கையும் உடையதே அரசுகளுக்கு விளக்கு போன்றது. கலைஞர் விளக்க உரை. நலவாழ்வுக்கு வேண்டியவற்றை வழங்கியும் நிலையுணர்ந்து கருணை காட்டிய கொடையளி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர் கொளி முயூவ விளக்க உரை. கொடை, அருள், செங்கோல் முறை, தளர்ந்த குடிமக்களைக் காத்தல் ஆகிய நான்கும் உடைய அரசன் அரசர்க்கெல்லாம் விளக்கு போன்றவன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தேவைப்படுவோர்க்கு தேவையானவற்றைக் கொடுப்பது, எதிர்க்கட்சியினரிடமும் இனிதாய் பேசுவது, நீதி விளங்கும் ஆட்சி செய்வது, மக்களை பாதுகாப்பது இவை நான்கையும் உடையதே அரசுகளுக்கு விளக்கு போன்றது. கலைஞர் விளக்க உரை. நலவாழ்வுக்கு வேண்டியவற்றை வழங்கியும் நிலையுணர்ந்து கருணை காட்டிய கொடையளி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர் கொளி முயூவ விளக்க உரை. கொடை, அருள், செங்கோல் முறை, தளர்ந்த குடிமக்களைக் காத்தல் ஆகிய நான்கும் உடைய அரசன் அரசர்க்கெல்லாம் விளக்கு போன்றவன்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தேவைப்படுவோர்க்கு தேவையானவற்றைக் கொடுப்பது, எதிர்க்கட்சியினரிடமும் இனிதாய் பேசுவது, நீதி விளங்கும் ஆட்சி செய்வது, மக்களை பாதுகாப்பது இவை நான்கையும் உடையதே அரசுகளுக்கு விளக்கு போன்றது. கலைஞர் விளக்க உரை. நலவாழ்வுக்கு வேண்டியவற்றை வழங்கியும் நிலையுணர்ந்து கருணை காட்டிய கொடையளி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர் கொளி முயூவ விளக்க உரை. கொடை, அருள், செங்கோல் முறை, தளர்ந்த குடிமக்களைக் காத்தல் ஆகிய நான்கும் உடைய அரசன் அரசர்க்கெல்லாம் விளக்கு போன்றவன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தேவைப்படுவோர்க்கு தேவையானவற்றைக் கொடுப்பது, எதிர்க்கட்சியினரிடமும் இனிதாய் பேசுவது, நீதி விளங்கும் ஆட்சி செய்வது, மக்களை பாதுகாப்பது இவை நான்கையும் உடையதே அரசுகளுக்கு விளக்கு போன்றது. கலைஞர் விளக்க உரை. நலவாழ்வுக்கு வேண்டியவற்றை வழங்கியும் நிலையுணர்ந்து கருணை காட்டிய கொடையளி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர் கொளி முயூவ விளக்க உரை. கொடை, அருள், செங்கோல் முறை, தளர்ந்த குடிமக்களைக் காத்தல் ஆகிய நான்கும் உடைய அரசன் அரசர்க்கெல்லாம் விளக்கு போன்றவன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தேவைப்படுவோர்க்கு தேவையானவற்றைக் கொடுப்பது, எதிர்க்கட்சியினரிடமும் இனிதாய் பேசுவது, நீதி விளங்கும் ஆட்சி செய்வது, மக்களை பாதுகாப்பது இவை நான்கையும் உடையதே அரசுகளுக்கு விளக்கு போன்றது. கலைஞர் விளக்க உரை. நலவாழ்வுக்கு வேண்டியவற்றை வழங்கியும் நிலையுணர்ந்து கருணை காட்டிய கொடையளி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர் கொளி முயூவ விளக்க உரை. கொடை, அருள், செங்கோல் முறை, தளர்ந்த குடிமக்களைக் காத்தல் ஆகிய நான்கும் உடைய அரசன் அரசர்க்கெல்லாம் விளக்கு போன்றவன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தேவைப்படுவோர்க்கு தேவையானவற்றைக் கொடுப்பது, எதிர்க்கட்சியினரிடமும் இனிதாய் பேசுவது, நீதி விளங்கும் ஆட்சி செய்வது, மக்களை பாதுகாப்பது இவை நான்கையும் உடையதே அரசுகளுக்கு விளக்கு போன்றது. கலைஞர் விளக்க உரை. நலவாழ்வுக்கு வேண்டியவற்றை வழங்கியும் நிலையுணர்ந்து கருணை காட்டிய.